திருப்பரங்குன்றம் கிரிவலம் போகும்போது பார்த்தீங்கன்னா சிவன் கோயில்கிட்ட இந்த மரங்களில் வானரங்கள்லாம் நல்லா ஓடி ஆடி விளையாடுதுங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும், ஒரு ரெண்டு மூணு வானரம் இருக்குது. இது வில்வ மரம். அதில் பாருங்கள் நிறைய காய்கள். அந்த காய்களோட இது வந்து ஏதாவது பழங்கள் அங்கே இருக்க ஏதாவது எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு ஓடி விளையாடுதுங்க. சிவனை வழிபட்டுட்டு பக்தர்கள் நடந்து வரும் இந்த பாதையை பார்த்தீங்கன்னா இந்த மரங்களோட விழுதுகள்லாம் தரையில் படர்ந்து மரக்கூட்டங்களாக ரொம்ப அழகாக ஒரு மரம் வந்து இவ்வளவு விழுது விட்டு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதில் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் கிரிவலம் போகிறாங்க. இந்த கிரிவலம் போகிற அந்த சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பொங்கல் வச்சு வழிபடவும் செய்கிறாங்கங்க. இது ஒவ்வொரு ஒரு வழக்கம் ஒரு மாதிரி. சிலர் வந்து அந்த நேரத்தில் வரும்போது கிரிவலம் வரும்பொழுதே பொங்கல் வச்சு வழிபடுறவங்களாகவும் இருக்காங்க. இது சிவனுக்கு வழிபடுறாங்க. பௌர்ணமினால பொதுவாக கிரிவலம் வர்றவங்களும் இருப்பாங்க, கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு பொங்கல் வைக்கிறவங்களும் இருப்பாங்க. இப்போ இதுக்கு எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவர்களுக்கான பூங்கா இருக்குது. இங்கே சிறுவர்களோட சத்தம், அவங்க விளையாடுறது, அந்த நல்லா ஜாலியாக சிரித்து விளையாடுற சத்தங்களை கேட்டுக்கிட்டே நம்ம வந்து குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்களோட சத்தத்தை கேட்கும் பொழுது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக நடந்து போக முடியுது. இந்த பகுதி முழுவதுமே மரங்களால் சூழ்ந்த பகுதிங்க. இயற்கை வளம் கொளிக்கக்கூடிய பகுதி. பாருங்கள், உள்ள மயில் இருக்காங்க. நாங்கள் பார்த்த அளவில் ஒரு ஏழு எட்டு மயில் பார்த்தோங்க இந்த பகுதியில் மட்டும். அந்த அகவ சத்தம், அந்த சத்தம் கொடுக்குங்கள மயில், அந்த மயில் அகவுற சவுண்டை கேட்டுக்கிட்டு எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா நல்லா தோகை விரிச்ச ஆண் மயில் வந்து ஒரு பெரிய மயிலுங்க. அதே போல் இந்த பகுதி முழுவதும் இருக்க மரம், பாலா மரம், வேப்ப மரம், ஆலமரம், அரச மரம், அது மாதிரி மூலிகை செடிகள் நிறையா, நமக்கு பெயர் தெரியாத செடிகள் இதெல்லாம் நிறைய இருந்தது. எனக்கு அதனோட பேர் ஒன்று ரெண்டு தெரியலை. இந்த பகுதியில் கற்களோடு சூழ்ந்து அதில் படி ஏறி போகும்பொழுது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலுக்கு அருகிலேயேன்னு ஒரு சமணர் வாழ்ந்த பகுதின்னு சொல்லிட்டு ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் தான் போட்டிருக்காங்க. எட்டாம் நூற்றாண்டில் படையெடுத்த போது சில சேதங்கள்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி நம்பப்படுது. அது சமணர்கள் வாழ்ந்த பகுதியாக இருக்கலாம்னு சொல்லி நம்புகிறாங்க. இந்த இடத்துல அர்த்தநாரீஸ்வரர் இருக்காங்கங்க. அந்த பகுதியை நீங்கள் கண்டிப்பாக அங்கே போய் நீங்கள் வழிபட்டுட்டு வரணும். அவ்வளோ அற்புதமான ஒரு இடம். இந்த மரத்தில் ஆலம்பழத்தை வந்து குயில் ஒன்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு. இந்த இயற்கை காட்சிகளோடு பார்த்துட்டு போகும்பொழுது தாங்க ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக நம்ம இறை வழிபாட்டோடு இயற்கையும் வழிபட்டு தான் இயற்கையை வந்து நம்ம மதிக்கணும். இப்போ அர்த்தநாரீஸ்வரர் இருக்கார் பாருங்க. இவரை வழிபட்டுட்டு இந்த சமணர் வாழ்ந்த பகுதியில் சிறிது நேரம் நம்ம உட்காந்து அமைதியாக மனசில் நம்மளோட வேண்டுதலை நல்லா மனசு குளிர சந்தோஷமாக வேண்டிட்டு சுற்றி இருக்கும் பகுதிகளில் சிலைகள்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேதமாகிருக்கு. இது நம்மால் ஆன உதவி என்னென்னா, இந்த மாதிரி கோவில்கள், சிலைகள் இருக்கக்கூடிய பகுதிகள், மரம்னாலும் செடினாலும் உயிரினங்கள்னாலும் எதுனாலும் இந்த உலகத்தில் நம்ம இருக்கும் போது நம்ம எந்த பொருளையும் சேதம் பண்ணாமல் நம்மளால் ஆன உதவி அதுதான். சேதம் பண்ணாமல் இருந்தீங்கன்னாவே பெரிய விஷயம். நான் என்னை உட்பட தான் சொல்கிறேன், எந்த பொருளுக்கும் நம்ம சேதம் உருவாக்கக்கூடாது. நம்மளால் முடிஞ்சால் உருவாக்கணும், இல்லையா அமைதியாக இருக்கணும். அது மட்டும் போதுமானதுங்க. இந்த பகுதிகளுக்கு ஒரு காவலாளியும் வச்சுருக்காங்க. ஏன்னா நம்மளோட இதுதான். இப்போ இதுக்கு காவல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்மளோட மனிதர்களோட குணம் வேறு வேறாக இருக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் ஒரு காவலுக்கு ஆள் இருக்க வேண்டியிருக்கு. இந்த கல் பார்த்திங்கன்னா பெரிய பட்டிகைக்கல், நல்லா உட்காந்து ஓய்வு எடுக்கலாம். அந்த மலையை சுற்றி இருக்கக்கூடிய மரம் அது பெரிய நெல்லி மரம். அந்த மரம் அந்த மலையில் உரசி அந்த கிளைகளோடு பார்க்கும்போது உண்மையிலே தனி அழகுங்க.